institute of science and technology, Tanjavur, AAA, with specialization in electric vehicles ஸ்ர்ஜிங் காலத்துல பேச வீரர் காமராஜர் சகாப்தத்தை வீழ்த்தியதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தான் முக்கியமான பொறுப்பு முதன்மை பொறுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் எவ்வளவு பொய்களை சொல்லி கருண் ஐயாவை வீழ்த்தினாங்க அதன் பிறகு காங்கிரஸ் கட்சி இரண்டாக பிளவுபட்ட பொழுது திராவிட முன்னேற்றக் கழகம் அம்மையார் இந்திரா காந்தி அவர்களோடு இணைந்து எப்படி காமராஜர் ஐயாவை கொஞ்சம் கூட மேலே தமிழகத்திலும் வரக்கூடாது இந்தியாவிலும் வரக்கூடாது என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தேர்தலோடு எடுத்துக்காட்டு அதன் பிறகு எமர்ஜென்சி காலகட்டத்தில் கர்மவீர் ஐயாவனுடைய உயிர் பிரிந்த பொழுது திமுகவினுடைய அட்டகாசம் அட்ராசிட்டி எல்லாமே பார்த்தோம் அதன் பிறகு நேருவின் மகளே வா அல்லது வருக நிலையான ஆட்சித்தருகன் ஸ்டாண்டை மாற்றுறது அதனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கர்மவீர் ஐயாவை பற்றி பேசுவதற்கு ஒரு சதவீதம் கூட அவர்களுக்கு ஒரு உரிமை இருப்பதாக நான் பார்க்கவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் பரப்புரையின் பொழுது அன்றைய ஒரு முக்கிய தலைவராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசியதெல்லாம் இன்னைக்கு எடுத்து போட்டு காமிச்சோம்னா மானம் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் கட்சி கூட இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே இருக்க மாட்டாங்க அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு எம்பியாக இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்கள் இன்னும் ஒருபடி மேலே போய் ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு கர்ம வீரரையா தன்னுடைய சொந்த வீட்டுக்கு கூட குடி குடித நீர் பைப்பில் வரக்கூடாது என்பதிலே தெளிவாக இருந்தார் அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தண்ணி வந்த பிறகு தான் தன்னுடைய வீட்டிற்கு வர வேண்டும் என்று சொல்லி அந்த லோக்கல் பஞ்சாயத்து போட்டிருந்த குடிநீர் பைப்பையும் கூட பிடுங்கி எறிந்தவர் கடைசி காலம் வரை எந்த ஒரு சொத்தையும் சேர்க்காதவர் திருமணமாகாதவர் எளிமையான ஒரு மனிதர் மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்தவர் அதெல்லாம் தாண்டி ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் கட்சி வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பதவியெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய அடிப்படை வேலைக்கு சென்றார் இதெல்லாம் ஒரு பக்கம் சரித்தரும் அப்படி இருக்கும் பொழுது அந்த மனிதர் வந்து ஏசி இல்லாமல் தூங்குவார் அதே போல் அந்த மனிதர் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் கருணாநிதி அவர்களுடைய கையை பிடித்துக்கொண்டு உங்களைப் போல் ஒரு ஒப்பற்ற தலைவர் இல்லை என்று சொன்னாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் அன்னைக்கு ஐயா தன்னுடைய கடைசி காலகட்டத்திலும் கூட சொன்ன வார்த்தையை நான் திரும்ப சொல்றேன் இரண்டு கழகங்களுமே குட்டையில் மட்டைகள் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர் கலைஞர் கருணாநிதி அவர்களை தனிப்பட்ட முறையிலோ ஒரு நான்கு சுவருக்கு மத்தியிலோ அமர்ந்து அதை பேசியதற்கு வாய்ப்பே இல்லை அவருடைய நிலைப்பாட்டில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை தமிழகத்தில் அழித்ததை அழித்த தமிழகத்தினுடைய வரலாற்று நம்முடைய முன்னேற்றம் எல்லாத்தையும் அழித்ததில் மிக முக்கிய பங்கு இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தெரிவிக்கிறது அதனால் வரலாற்றை மாற்றி திரித்து கர்மவீரர் காமராஜரையே இல்லாத பொழுது ஒரு புதிய ஒரு விஷயத்தை சொல்லி அதன் மூலமாக மக்களை குழுப்புவதை நான் கண்டிப்பது மட்டுமல்ல இதை மானம் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி பார்த்து கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்வியும் இந்த நேரத்தில் நான் வைக்கிறேன் உண்மையாலுமே கர்வி வீரர் காமராஜ் ஐயாவுடைய ஆட்சி வேண்டும் காங்கிரஸ்காரங்க அப்பப்ப பேசுறீங்க அப்படி இருக்கும் பொழுது கர்ம வீரர் ஐயாவை கேவலப்படுத்தியது மட்டுமல்ல உண்மைக்கு புறம்பாக கூட பேசியிருக்கின்றார்கள் இதை காங்கிரஸ் தலைவர்கள் சும்மா ஒரு கண்டன அறிக்கை கொடுத்தேன் பத்திரிகையாளர் சந்திப்பில் ரெண்டு பேசினேன் அப்படின்னு போகாம திமுகவுடைய கூட்டணியிலிருந்து வெளியே வர தயாரா அல்லது குறைந்தபட்சம் உங்களுடைய மானத்தை காப்பாற்றுவதற்காக தனியாக போட்டியிட தயாரா குறைந்தபட்சம் நீங்கள் இன்னொரு கூட்டணிக்கு போங்கன்னு நான் சொல்லலை ஆனால் திமுக கூட்டணியிலேருந்து வருவதற்கு தயாராக ஆனால் வர மாட்டாங்க காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நாளைக்கு கொஞ்சம் சவுண்ட் விடுவாங்க நாளா திமுகலேருந்து யாராச்சும் ஒருத்தர் டெல்லியில் போய் ராகுல் காந்தியை சோனியா காந்தி அம்மையாரை பார்ப்பாங்க அதன் பிறகு மேலிருந்து டோஸ் விட்ட பிறகு வாளை சுருட்டி கொண்டு மறுபடியும் திமுகவினுடைய அடிமாடுகளாக வேலை செய்வார் இது காலங்காலமாக தமிழக மக்கள் காங்கிரஸை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் புதிதாக எதுவும் நடக்கப் போவதில்லை ஆனால் தமிழகத்தினுடைய காங்கிரஸ் தலைவர்களுக்கும் முக்கிய தலைவர்களுக்கும் நான் கேட்கின்ற ஒரே ஒரு விஷயம் தர்மவீரர் காமராஜர் ஐயாவை தாண்டி காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் அடையாளம் கிடையாது வேற எந்த ஒரு தலைவரையும் மக்கள் ஏற்றுக்கொள்வதில்லை அப்படிப்பட்ட தலைவரை அசிங்கப்படுத்திய பிறகு இந்த கூட்டணியில் நீங்கள் இருக்க வேண்டுமா என்கின்ற கேள்வியை நான் மட்டுமல்ல சாதாரண மக்களும் கேட்க ஆரம்பித்திருக்கின்றனர் அதாவது ஆறாவது முறை திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க ஐந்து முறை முழுமையாக இருந்திருக்கிறாங்க ஆறாவது முறை இருக்கிறாங்க நான்காண்டுகள் தொடர்ந்து முழுமையாக ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஐந்தாவது ஆண்டில் அறியெடுத்து வைத்திருக்கிறார் அப்படி இருக்கும் பொழுது ஒரு எதிர்கட்சியா இருக்கும்போது மக்கள் என்ன செய்வாங்க நான் போய் மக்களை பார்க்கறேன் குறையெல்லாம் கேட்குறேன்னா நீங்கள் ஐந்து முறை ஆட்சியில் இருந்து செய்ய தவறியதை ஆறாவது முறையாக ஆட்சிக்கு வந்து நான்காண்டு காலம் செய்ய தவறியதை மறுபடியும் மக்கள் எதற்காக உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கணும் ஒரே ஒரு கேள்வி இன்றைக்கி உங்களோடு ஸ்டாலின் நான் கிராம கிராமமா போறேன் நான் அரசுனுடைய கொள்கை திட்டங்கள்லாம் சரியாக போயிருக்கான்னு நாங்கள் பார்க்குறோம் அந்த கொள்கை திட்டங்களை பற்றி பேசுவதற்காக நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகளை அரசனுடைய செய்தி தொடர்பாளர்களாக நான் நியமித்திருக்கின்றோம் இவ்வளோ பேசுகிறாங்க அப்படி இருக்கும் பொழுது இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் செய்யலை இன்றைக்கும் செய்யல ஏன்னா நீங்கள் ஃபெயிலியர் தானே இந்த திராவிட மாடல் என்பது தோற்றுவிட்டது தான் அர்த்தம் எலெக்ஷன் அப்போ கடைசி ஒரு வருஷம் உங்கள் சாதனைகளைத்தானே பட்டியலிடணும் நான்கு ஆண்டுகள் நாங்கள் செஞ்சிருக்கோம் மக்கள் மாறியிருக்காங்க தமிழகம் மாறியிருக்குன்னு தான் நீங்கள் சொல்லணும் ஐந்தாவது ஆண்டு ஆரம்பித்த பிறகும் கூட மறுபடியும் வீடு வீடாக போறேன் மறுபடியும் மக்களுடைய திட்டங்கள் போதான்னு பார்க்குறேன் வீட்டுக்கே நான் எல்லாத்தையும் கொண்டு வரேன்னா காதலே பூ சுற்றக்கூடிய வேலை ஆனால் தமிழக மக்களை பொறுத்தவரை இந்த ஆட்சியை தூக்கி எறிய தயாராகி விட்டார்கள் இன்னும் மக்கள் ஒரு எட்டு ஒம்பது மாதம் பொறுத்து கொள்ள வேண்டும் அது மட்டும்தான் எட்டொம்பது மாசத்து ஒரு லேம் டக் கவர்மெண்ட் ஆங்கிலத்தில் அதிகாரம் இல்லாத ஒரு ஆட்சியை லேம் டக் கவர்மெண்ட் என்று சொல்வார் இது ஒரு லேம் லேம் டக் கவர்மெண்ட் சட்டம் ஒழுங்கு பாருங்க பெண்களுக்கான பாதுகாப்பு பாருங்கள் ஊழல் பிரச்சனையை பாருங்க எல்லாத்துலேயும் இந்தியாவுடைய முதல் இடத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்குது இன்னும் எட்டு மாத காலம் லேம் டெக் கவர்மெண்ட்டாக இருந்து தன்னுடைய பதவியை இழந்த பிறகு மறுபடியும் தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்திற்கு தா திராவிட முன்னேற்ற கழகம் வரவே மாட்டார்கள் என்பதில் நான் உறுதியாக இருக்கின்றேன் தேசிய ஜனநாயகவும் பாஜகவும் இல்லை வந்து நிறைய பிரிவினை இருக்கு திமுக ஆட்சிக்கு அதாவது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தன்மையை பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலிமையை எல்லாருமே பேச ஆரம்பித்திருக்கின்றாங்க உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தாத்தா கலைஞர் கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்குது இது ஒரு பண்டார கட்சி அங்கொன்றும் இங்கொன்றும் இருக்குன்னு சொன்ன அவருடைய பேரை இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி ஒரு கூட்டணியில் இணைந்த பிறகு இன்றைக்கி தமிழகத்தினுடைய அரசியல் களம் மாறிவிட்டதாக சொல்வதைத்தான் இந்த கருத்தில் நான் நான் இரண்டாவது இன்றைக்கி தமிழகத்தை பொறுத்தவரை எல்லா கட்சிகளுக்கும் ஒரு மாறுபட்ட சித்தாந்தம் இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி எறிய வேண்டும் என்கின்ற அடிப்படை புள்ளியில் கட்சிகள் இணைய ஆரம்பித்திருக்கிறது அது விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூட அவங்களும் புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க காலம் வரும் பொழுது அவர்களும் வெளியேறி விடுவார்கள் காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் மானரோஷம் ரோஷம் இருக்குன்னா அவங்களும் வெளியேறிடுவாங்க கடைசியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடைபெறும் பொழுது திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற கட்சி தனியாக இதுவரை தனியாக திமுக போட்டி போட்டதே இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தாறில் யாரும் இல்லாமல் திமுக தனியாக போட்டி போடுவதற்கான வாய்ப்பையும் நான் பார்க்குறேன் அதனுடைய பதற்றல்களாகத்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுவது முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பல திருமண மேடையில் பல இடத்துல பேசுவது எல்லாம் நான் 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 பலம் பலவீனம் என்பதெல்லாம் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மக்கள் எப்படி நோட்டீஸ் கார்டு மார்க் கார்டு வச்சிருக்காங்கன்னா அஞ்சு வருஷம் என்ன பண்ணுனீங்க அதற்கு இவங்க பதில் சொல்லணும் ஆனால் ஐந்து வருடம் என்ன செஞ்சோம் அப்படிங்கிறத பற்றி பேசாமல் இன்னும் புதிய புதிய பிரச்சனைகளை உருவாக்குவதை மட்டும்தான் ஒரு மாஸ்டர்களாக திமுக இருக்கிறாங்க ஆனால் மக்கள்கள் மக்கள் விழித்து கொண்டு விட்டார்கள் திமுக எதுவுமே செய்யலை கிரவுண்ட் லெவலில் எந்த விதமான வரவில்லை என்பதிலே தமிழக மக்கள் தெல்ல தெளிவாக இருக்கின்றார்கள் அதனால் கூட்டணி பலம் பலவீனம் எல்லாம் தாண்டி இந்த கூட்டணி ஏழு பேர் ஏழு கட்சி அந்த கூட்டணி அஞ்சு கட்சி இந்த கூட்டணி நாலு கட்சி நம்பரை எல்லாம் தாண்டி திமுக கூட்டணியை பொறுத்தவரை எத்தனை கட்சிகள் ஒன்று ரெண்டு மூணு நாள் அஞ்சு இருந்தாலும் கூட திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதிலே மக்கள் ஒரு மனதோடு இருக்கும் பொழுது கூட எத்தனை கட்சிகள் சேர்ந்தாலும் அவர்களும் வீழ்த்தப்படுவார் அதனால தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி ஒரு காலம் வெளியே வைக்க பார்க்குது டெல்லி அனுமதி கொடுத்தா காங்கிரஸ் அப்படியே எஸ்கே பாய் வெளியே வந்துடுவாங்க அதே போல் விசிகாவும் கம்யூனிஸ்டும் அவங்க கடையை திறந்துட்டாங்க அவங்க பூட்டை போட்டு கடையை திறந்து அவங்களும் வெளிய வச்சுட்டாங்க வெளியே வருவதற்கு இன்றைக்கு நிச்சயமாக இன்னும் ஒரு இரண்டு மூன்று காலத்தில் த ரைட்டிங் இஸ் ஆன் த வால் மக்களுடைய கோபத்தை திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் படிக்க ஆரம்பித்து விட்டார்கள் ஓ மக்கள் கோபமாக இருக்காங்கன்னு அதனால கூட்டணி கட்சிகள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் முதல்ல வெளியே வருவாங்க அதனால பலம் பலவீனம் எல்லாம் தாண்டி இந்த நம்பர்ஸ் எல்லாம் தாண்டி திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்பதிலே எல்லோரும் தெளிவாக இருக்கின்றார் ஆனால் இதுல நெருடல் அப்படின்னு இல்லைங்கன்னா நான் இன்னைக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டராக நின்று கொண்டிருக்கின்றேன் இந்த கூட்டணி உருவானதில் என் பங்கு இல்லை இந்த கூட்டணியில் என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாங்க என் பங்கு இல்லை இந்த கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்று யார் பேசினார்கள் அதிலும் என்னுடைய பங்கு இல்லை அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் சொல்வதைத்தான் நான் கேட்டாக வேண்டும் அவர் ஒருமுறை அல்ல தினமலர் பத்திரிகையில் தினத்தந்தி பத்திரிகையில் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் மிக தெளிவாக சொல்லிய பிறகு ஒரு தொண்டனாக என்னுடைய கருத்தை மாற்றி கொண்டு கூட்டணி ஆட்சி இல்லைன்னு நான் சொன்னேன்னா நான் இந்த கட்சியில் தொண்டனாக இருப்பதற்கு எனக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம் என்னுடைய தலைவர் சொன்ன கருத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியாமல் என்னுடைய தலைவருடைய கருத்தை நான் வலுப்படுத்த முடியாமல் என்னுடைய தலைவர்கள் சொன்ன கருத்துலேயே நான் சந்தேகத்தை எழுப்பினேன் அப்படின்னா இந்த கட்சியில் நான் தொண்டனாக இருக்கக்கூடாது தலைவனாக இருக்கக்கூடாது இது என்னுடைய கருத்து அதனால் என்னை பொறுத்தவரை தலைவர்கள் பேசியிருக்கின்றார்கள் எனக்கு அதில் பங்கு இல்லை ஆனால் என்னுடைய தலைவர்கள் பேசியதை நான் தூக்கி பிடித்தாக வேண்டும் அவங்க பேசியிருக்கிறாங்கன்னு நான் நம்புகிறேன் அதனால் இதில் நான் உறுதிப்பட இருக்கின்றேன் என்னுடைய தலைவர்கள் என் கட்சியை கூப்பிட்டு தொண்டர்களை கூப்பிட்டு அவங்களுடைய ஸ்டாண்டை மாற்றும் போது நானும் மாற்றிக்கிறேன் ஆனால் மிக தெளிவாக உள்துறை அமைச்சரவர்கள் இந்த கூட்டணியை உருவாக்கியவர் அவர்கள் இந்த கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஒரு கருத்தை சொல்லிய பிறகு அந்த கருத்தை தொண்டனாக நான் எப்படி மாற்றி பேச முடியும் நண்பர்கள் புரிஞ்சுக்கணும் இல்லை அண்ணாமலை என்ன ஏதோ பேசி இந்த கூட்டணியை உடைக்க பார்க்குறாரு பிளக்க பார்க்குறாரு நாலு பேர் கிளம்பி வருவான் ஆனால் என்னுடைய தலைவர் பேசிய கருத்தை நான் ஸ்டாண்டு பண்ணலாம் ஒரு பிஜேபி தொண்டனாக தலைவனாக இருப்பதற்கு தகுதி இல்லாத நபராக நான் இருக்கின்றேன் என்றுதான் பொருள் அதனால் அமித்ஷாஜி அவர்கள் தொடர்ந்து சொல்கிறாங்க ஒரு முறையல்ல இரண்டு முறையல்ல மூன்றாவது முறை இதில் அதிமுகவுக்கு மாற்று கருத்து இருக்குன்னா கண்டிப்பாக அவங்க அமித்ஷாஜியோட பேசலாம் கண்டிப்பாக அவங்க பேசி ஒரு முடிவெடுக்கலாம் ஆனால் என்னுடைய தலைவர்கள் சொல்லாதவரை நான் எப்படி நான் கட்சி எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட்லேருந்து பின்னாடி போக முடியும் அண்ணே நான் எல்லாமே புரிஞ்சுக்கணேன் அண்ணே தமிழகத்தை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி தெளிவாக வெளிப்படையாக வெளியே வந்து சொல்கிறாங்க கூட்டணி ஆட்சியில் இருப்பில் நாங்கள் எது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும் கிருஷ்ணசாமி அண்ணன் கூட்டணி ஆட்சியில் இருப்போம் நாங்கள் எது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும் தேமுதிகா பிரேமலதாக்கா அவங்க கூட்டணியில் இருக்கணும் நாங்கள் எது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும் கூட்டணி ஆட்சி இன்றைக்கி முதல் முதலாக தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்தில் எல்லா கட்சிகளும் இதை பேச ஆரம்பிச்சிருக்கிறார் நீங்கள் நல்லா பாருங்கன்னா ஏன்னா ஒரு ஒரு தொண்டனும் வேலையை விட்டுட்டு அவங்க செய்யக்கூடிய வேலையும் விட்டுட்டு கட்சிக்காக நேரம் கொடுக்கும் பொழுது அந்த தொண்டை என்னை எதிர்பார்க்குறான் நான் எதற்காக இந்த கட்சிக்கு நேரம் கொடுக்கணும் எதுக்காக நான் பெயிண்ட் டப்பாவை கையில் எடுக்கணும் எதுக்காக நான் போஸ்ட் அடித்து ஒட்டணும் தலைவர்கள் சொகுசுக்காரில் போகிறாங்க இவ்வளவு பெரிய கட்சியில் எத்தனை பேர் எம்எல்ஏ ஆக முடியுங்கண்ணா இருபது பேர் ஆகலாமா முப்பது பேர் ஆகலாமா நாற்பது பேர் ஆகலாமா சரி நூறுன்னு வச்சுக்கோங்க ஆனால் ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் எண்பது லட்சம் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய ஆசை என்ன என்னுடைய கட்சி ஏதாச்சும் ஒரு மினிஸ்ட்ரியில் உட்காரும் பொழுது ஒரு ரெண்டு நல்லதை பண்ணுவாங்க அதை பார்த்து நான் பெருமைப்பட்டு கொள்வேன் தான் ஒரு ஒரு தொண்டர் நினைப்பேன் எல்லா தொண்டருக்கும் சீட்டு யாரும் கொடுக்க போகிறது ஆனால் தொண்டருக்கும் தலைவனுக்கும் அடிப்படையில் எண்ணத்தில் மாற்றம் இருக்கும் தலைவனை பொறுத்த வரைக்கும் அவங்க சேஃப் கார்ட் பண்ணணும் அவங்க எம்எல்ஏ ஆகணும் பொறுத்தவரை ஒரு உண்மையான விசுவாசமான எம்எல்ஏ எம்பி ஆகணும்னு நினைக்கிறத விட நான் கடினமாக உழைத்ததற்காக என்னுடைய கட்சி ஏதாவது ஒரு உயரத்தில் இருக்கும் பொழுது எனக்கு அது போதும் என்று நினைக்கின்றார் நான் தொடர்ந்து தொண்டர்களுடைய குரலாக கொண்டிருக்கின்றேன் இதுலையும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை எங்கேயும் நான் பேசல மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசிய கருத்தை உங்க முன்னாடி வச்சிருக்கேன் இன்னைக்கு நான் இல்ல இல்லப்பா இதெல்லாம் எலக்ஷன் அப்ப பாத்துக்கலாம்னா என்னுடைய தலைவரையே நான் டிஃபன் பண்ண முடியல அரசியல் கட்சியில் இருக்கணும் நான் பிஜேபியில் இருக்கோம் நான் ஃபோன் பண்ணி ஐயா சொல்லுங்க நான் சொல்ல இது அமித்ஷாஜி அவருடைய கருத்து அவர்கள் சொல்லிய பிறகு நான் அதை ஆமோதித்த அமித்ஷா அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் இது அவருடைய கருத்து அவர் பேசாமல் அவர் சொல்லி இருக்க மாட்டாங்க ஏற்கனவே சொன்னது போல இந்த கூட்டணி அமைத்ததில் என்னுடைய பங்கு என்பது பூஜ்யம் நான் இதில் எங்கேயுமே தலையில்லை நான் இன்னைக்கு தொண்டனா என்னுடைய வேலையை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் தேவையில்லாமல் அரசியல் கூட எங்கேயும் பேசுறதில்ல அடித்தட்டு மக்களுக்கு தேவையான உதவியை செய்கிறேன் அதனால் நண்பர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இதை சொந்த கொருத்து கட்சியினுடைய தலைவர் சொல்லிய பிறகு எப்படி நான் பேசாம இருப்பேங்கண்ணா மேடம் மேடம் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க மேடம் மேடம் நல்லா நான் வச்சுக்கோங்க மேடம் ஒரு ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனியாக இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல உலகத்தினுடைய ஐநூறு பெரிய நிறுவனங்கள் இன்னைக்கு பதிமூணு மட்டும்தான் உயிரோடு இருக்கு அப்ப நானூத்தி எண்பத்தி ஏழு நிறுவனம் செத்து போச்சு அரசியல் கட்சி எப்போ ரெண்டாவது தலைமுறைகளை வருதோ அப்போ பாதி செத்துரும் எப்போ அரசியல் கட்சி மூன்றாவது தலைமுறைகளை போகுதோ முழுசா செத்துரும் அது திமுக உட்பட எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாடம் எந்த ஒரு அரசியல் கட்சியும் மூன்றாவது தலைமுறையை தாண்ட முடியாத காரணம் தொண்டர்களுக்கு நேர்மையானவர்களுக்கு வாய்ப்பில்லாம ஒரு அரசியல் கட்சி இருக்குன்னு அப்படித்தான் இன்னைக்கு மதிமுகவை பொறுத்தவரை அப்படித்தான் ஐயா வைகோ அவர்களே வேற மாதிரி பேசினாங்க வைகோ அவர்களுடைய மகன் அவர் மேலே எனக்கு மரியாதை இருந்தாலும் கூட அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொன்னார் இல்லை எங்கள் அப்பா எனக்கு அரசியலேருந்து தனிச்சிருக்கேன் நீங்கள் அரசியலுக்கு வந்திருக்கார் வந்த பிறகு கட்சியில் இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் வேலை பார்த்த ஒரு மனிதனுக்கு பேசுவதற்கு உரிமை இருக்கத்தான் செய்யும் அப்படி இருக்கும் பொழுது மல்லை சக்தி அவர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அவங்களுடைய குரலுக்கு ஒரு வலிமை இருக்குது மரியாதை இருக்குது கிரவுண்ட் லெவல்ல இருந்து வந்திருக்காங்க அதனால் எனக்கு வைகோனனுடைய மகன் அவர் மீது மரியாதை இருந்தாலும் கூட இந்த சைகோஃபென்சி நெப்பாட்டிசம் ஒருவருடைய மகனாக இருப்பது மட்டுமே ஒரு தகுதியின்னு சுற்றிக்கிட்டு இருந்தாங்கன்னா இரண்டாவது தலைமுறையில் கட்சி ஐம்பது சதவீதம் அழியும் மூன்றாவது தலைமுறையில் நூறு சதவீதம் அது அழியும் இது இயற்கையினுடைய நியதி உதயநிதி ஸ்டாலின் அவங்க காலத்தில் திமுக இருக்காது இருந்தால் இயற்கை இல்லைன்னு அர்த்தம் ஏன்னா உலகத்தில் ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனி இருந்ததில்லை ஏன்னா அவ்வளவு இளைஞர்களுடைய டேலண்ட் அமுத்தி அமுத்தி ஒருவருடைய பையன் ஒருவருடைய பொண்ணுன்னு பொறுப்பை கொடுத்தீங்கன்னா மேலே இன்னெஃபிஷியன்சி இருக்குது இன்னெஃபிஷியன்சி இருந்துன்னா அந்த பில்டிங் கீழே விழுந்துதான் ஆகும் அதனால் அவர்கள் என்ன சொன்னாலும் கூட இதை மக்கள் பார்க்குறாங்க தமிழகத்தில் இன்றைக்கி குழந்தைகள் அவங்களுடைய மகள்கள் மகன்கள் இவங்கள்லாம் டாமினேட் பண்ணுறக்கூடிய அரசியல் களம் அதிகமாகிட்டு இருக்குது இது தமிழக அரசியலுடைய சாபக்கேடு ஒரு மிடில் கிளாஸ் இளைஞனோ மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோ ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோ இன்னைக்கு அரசியலில் வந்து தமிழகத்தில் ஜெயிக்க முடியும்னா பல போராட்டத்தை சந்திக்க வேண்டி இருக்குது அதனால் இயற்கை சில கட்சிகளை அளித்தால் மட்டும்தான் இயற்கை சாதாரண மனிதர்களை மேலே கொண்டு வரும் அது நிச்சயமாக நம்முடைய காலத்தில் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது